சந்திரபாபு நாயுடை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். பிஜேபி கூட்டணிக்குள் ஆலோசகராக ரஜினி கொண்டு வந்துட்டாங்க. முடிஞ்சு போச்சா? ரஜினி பிஜேபிக்குள் இணைக்கிறார். கவர்னர் கொடுத்தாலும் போக மாட்டாரு, நீங்க பிரதமரே கொடுத்தாலும் போக மாட்டார்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ரஜினிகாந்துக்கு மத்தியில் அழைப்பு, அவருக்கு ஏதாவது அங்க முக்கியத்துவம் தருவாங்களா?
இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பொறுத்தவரை ஒரு ஐந்தாண்டு கால ஆட்சியை நடத்துவதற்கு ஐந்தாண்டு காலமாக சிந்தித்திருப்பார்கள். இப்போ பிஜேபி இந்த ஐந்து ஆண்டு காலத்தை முழுமையாக நிறைவு பெறும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, அதை அசைக்க கூட முடியாது. அவ்வளவு அழுத்தமாக ஐந்தாண்டை நிறைவு செய்து மோடி ஜவஹர்லால் நேருவை போல மூன்றாவது முறையாக பிரதமர் நாற்காலியை அலங்கரிப்பார். இதுதான் இன்றைய யதார்த்த நிலை. சந்திரபாபு நாயுடை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அப்போ ஒரே ஆள் யாரு?
ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த் தான். ஏன்னா என்டிஆர் குடும்பத்தோடு ஜூனியர் என்டிஆர், சீனியர் என்டிஆர், குட்டி என்டிஆர், குழந்தை என்டிஆர், எல்லா என்டிஆருக்கும் நீண்ட காலமாக ஆந்திராவில் ஒரு பெரிய லாபி வைத்திருந்தவர் ரஜினிகாந்த். நீங்க ரஜினியுடைய மகள் மூத்தவள் ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த ஆந்திராவினுடைய சம்பந்தியாக மோகன் பாபுடைய மகளை சம்பந்தம் பேசியவர்களை என்டிஆர் குடும்பம் தான்.
ம்.
ரஜினி தமிழ்நாட்டில் ஒரு உச்சபட்ச நட்சத்திரம், மோகன் பாபு ஆந்திராவில் உச்சபட்ச நட்சத்திரம்.
மோகன் பாபு
இரண்டு பேரும் சம்பந்தம் செய்து கொள்வதில் சம்பந்தம் பேசியவர்களை என்டிஆர் ஃபேமிலி தான்.
என்டிஆர் ஃபேமிலி. ம்.
எல்லாமே ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் வரலாறு. இப்போ சௌந்தர்யா பையனை இருபது வயசு ஆகி போச்சு. அப்போ இந்த குடும்பம் முழுமையாக அத்தனை பேருமே, அதாவது என்டிஆர் என்டிஆருடைய மகளும் சந்திரபாபு நாயுடுடைய மனைவியான புரந்தேஸ்வரி, அத்தனை பேருடன் நெருங்கி பழகக்கூடிய அவர் ரஜினிகாந்த். அப்போ குடும்ப நண்பர்.
குடும்ப நண்பர்,
இதை தெரிந்து கொண்ட பிஜேபி இவர் மூலம் நாயுடுவை கட்டுப்படுத்த முடியும். நாயுடுவை நாயுடு வந்து ஒரு ஹைடெக் சிஎம்.
கட்டுப்படுத்த முடியும்.
அவரை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவை எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போக வேண்டும். ஏன்னா விவசாயிகளை அவர் கண்டுகொள்வதில்லை, விவசாயிகள் பக்கம் அவர் போவதே இல்லை, ஐடி செக்டாரை மட்டும்தான் கவனிக்கிறார் என்பதால் தான் அவர் தோல்வி அடைஞ்சார்.
சென்ற முறை
ஆ நீங்க அதாவது இவர் வந்து இருபத்தி ஏழு வயதில் எண்பதுகளில், இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிறந்தார் நாயுடு. இருபத்தி ஏழு வயசுல காங்கிரஸ் அமைச்சரவையில் தொழில், அதாவது தொழில்நுட்பத்துறை திரைத்துறை அமைச்சர், இருபத்தி ஏழு வயசுல.
அமைச்சர்
இதை பார்த்து தான் என்டிஆரே பொண்ணு கொடுக்கிறாரு. தன்னுடைய மக இரண்டாவது மகளை என்டிஆர் பொண்ணு கொடுக்கிற காரணம், இருபத்தி ஏழு வயசுல ஒரு அமைச்சர், காங்கிரஸ் கட்சியில மாணவர் தலைவர், சஞ்சய் காந்தியுடைய நண்பர், இவ்வளவு தகுதி உள்ளவர் நாயுடு.
ஒரு இளம் அமைச்சர்,
இதை பார்த்தா யார் பொண்ணு கொடுக்குறா?
என்டிஆர் தரார்.
என்டிஆர் பொண்ணு கொடுக்கிறார். அப்போ என்டிஆர் எண்பத்தி நாலுல ஆந்திராவினுடைய சிஎம். அப்போ முழு கட்சியினுடைய கட்டுப்பாடு முழுக்க மருமகன் தான் இருக்கு.
மருமகன் தான்.
மருமகன் வந்து அப்போ மந்திரியும் கிடையாது, எந்த பதவியும் கிடையாது.
பதவியில்
ஏன்னா குடும்ப கட்சின்னு சொல்லிடுவாங்க. அதனால ஆஹ் கட்சியே நீதாயா நடத்துன்னு.
தனிமையை படுத்தி தான் இருந்தாரு.
எண்பத்தி நாலுல இதய அறுவை சிகிச்சைக்காக என்டிஆர் அமெரிக்கா போயிருக்கும் போது பாஸ்கர் ராவ் அந்த கட்சியினுடைய பைனான்ஸ் மினிஸ்டர் இரண்டாவது இடத்துல என்டிஆர் வச்சிருந்தார். மருமகனை இரண்டாவது இடத்துல வைக்கல. அவர் அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களையும் நீங்க ஆதரவு பெற்று இந்திரா காந்தி அப்போ இந்திரா காந்தி ஆதரவோடு ஆளுநர்கிட்ட போய் அவர் முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணிட்டார்
பாஸ்கரா
பாஸ்கர் ராவ். இதை முறியடித்தவர் அன்றைய என்டிஆர் மருமகன் சந்திரபாபு நாயுடு தான்.
சந்திரபாபு.
அதன் பிறகுதான் கட்சி முழுமையா மருமகன் கொடுத்துட்டார். மாம மாமனார் கட்சி அமெரிக்காவில் இருக்கும்போது காப்பாற்றியவர் மருமகன். இதெல்லாம் அப்ப இந்த காலகட்டத்துல ரஜினியை வைத்து பல படம் எடுத்திருக்காரு. யாரு? சந்திரபாபு நாயுடு. அப்ப சினிமாவோட தயாரிப்பாளரா விநியோகஸ்தரா இருந்திருக்காரு. ரஜினி வந்து மூன்று முடிச்சு படம் எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டுக்கெல்லாம் அப்பதான் சினிமாக்குள்ள வர்றாரு. அப்போ இதையெல்லாம் எளிதாக தெரிந்து கொண்ட ஆர் எஸ் எஸ் தலைமை ரஜினி ரஜினியுடைய மனைவி வகைராக்கள் பூராம ஆர்எஸ்எஸோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள்.
ம்.
அப்போ நேரடியாக சந்திரபாபு நாயுடுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒருவர் வேணும், ஒரு லகான் வேணும்.
ம். ம்.
அதுதான் ரஜினிகாந்தாக முடிவு செய்து இந்த பிஜேபி கூட்டணிக்குள் ஆலோசகராக ரஜினியை கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
முடிஞ்சு போச்சா?
ம். அவ்வளவுதான்.
இதெல்லாம் தான் ஆர்எஸ்எஸ் உடைய டிப்ளமேட்டிக் பாலிடிக்ஸ், ராஜதந்திர நகர்வுகள்.
ம். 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 ம்.
இனி சந்திரபாபு நாயுடு ஐந்து வருட காலம் பிஜேபி அணியிலிருந்து வெளியேறவே முடியாது.
ம். ம். ம்.
அவர் அங்க ஐடி காரிடார் நடக்கும், நினைத்தது நினைத்தபடி நடக்கும், விவசாயிகளுக்கு
ம். அவர் கேட்கறதெல்லாம் கொடுத்துருவாங்க. அவர் கேட்கிற மந்திரி சபையெல்லாம் கொடுத்துருவாங்க, ம்.
எல்லாம் கொடுப்பாங்க. இப்ப அங்க கோதாவரி திட்டம் பெரிய திட்டம் வச்சிருக்காரு யாரு?
ம். ம். ம்.
நாயுடு.
ம்.
இதுவும் இனி முழுமையாக நிறைவு செய்து தரப்படும்.
ம். ம்.
அப்போ அவருக்கு ஒரே விஷயம், ஆந்திரா ஒரு அசுர வளர்ச்சி.
ம். ம். ம்.
ஐந்தாண்டு காலத்தில் ஆந்திராவை அசுர வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போனா மீண்டும் அவர் தான் முதலமைச்சர், மீண்டும் அவர் தான் நாடாளுமன்ற குழு மொத்தமா அவர் கட்டுப்பாட்டில் இருக்கும்.
ம். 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 எல்லாமே குழு அள்ளிட்டு போயிடலாம். ம்.
இவருக்கு லாபம், அவருக்கு லாபம்.
அவருக்கு லாபம்.
இதுதான் ரஜினி மூலம் காய் நகர்த்தப்பட்டு முடிவு செய்யப்பட்டு ரஜினி பிஜேபிக்குள் இணைக்கிறார்.
ம். ம். ம்.
ஆனா ரஜினி என்னங்கிறாரு?
ம். ம்.
ஸ்டாலின் எனக்கு நண்பர்.
இங்க ஒரு வாழ்த்து சொல்லிட்டாரு, அங்க ஒரு வாழ்த்து சொல்லிட்டாரு.
ஏன்னா இவருக்கு இது இங்கேயும் பகிச்சுக்க முடியாது.
ம்.
அதாவது பூனைக்கும் காவல் பா சாரி பூனைக்கும் தோழன், பாலுக்கும் காவல்.
ம். ம். காவல்.
பாலையும் பார்த்துக்கணும், பூனையும் பார்த்துக்கணும்.
ம்.
விட்டா பூனை வந்து பாலை குடிச்சிடும். அப்போ ஏன்னா அவரும் பல ஆயிரம் கோடியை சேர்த்து வச்சிருக்காரு ரஜினி குடும்பம்.
ம். ம். ம்.
ஸ்டாலினும் வேணும், மோடியும் வேணும், இரண்டு பேரும் வேணும்.
முடியும். ம்.
அதான் இவருக்கும் வாழ்த்து, அவருக்கும் வாழ்த்து.
அவருக்கு ஒரு வாழ்த்து. ம்.
இதுதான் இன்னைக்கு இன்னைக்கு ரஜினியினுடைய
ம். ம்.
சினிமா சினிமாவில் வந்து கதாநாயகன், வில்லன், இப்படி பல குணச்சித்திர வேடம்.
ம். ம்.
இப்படி
அவருக்கு வந்து கவர்னர் போஸ்ட் தரப்போறாங்களா ரஜினிகாந்த்?
யாருக்கு? இல்லை அவருக்கு இல்லை இல்லை அது இன்னும் அவர் வந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வாங்குகிற ஒரு பெரிய ஏடிஎம் மிஷின்.
கைமாறா. ம். ம். ம்.
அதை லதா ரஜினிகாந்த் இந்த ஏடிஎம் மிஷினை கண்டிப்பா அனுப்ப மாட்டான் அந்த அம்மா.
ம். பொது சேவைக்கு அனுப்ப மாட்டாங்க. ம்.
நீங்க அஜித் வந்து ஷாலினியை திருமணம் செய்யறதுக்கு விருப்பப்படுறாரு.
ம். ம்.
விருப்பப்படும் போது ஷாலினியுடைய அப்பா பாபு
ம். ம்.
சாலிகிராமத்துல ஹோட்டல் கடை வச்சிருந்தவர்.
ம்.
ஹோட்டல் கடை நாயர், பாபு நாயர்.
ஆ. பாபு நாயர்.
அப்போ இந்த குழந்தை ஹோட்டல் சாப்பிட வர சினிமாக்காரன் ஷாலினி ஷாலினி தங்கச்சி சின்ன சின்ன வேஷத்துக்கு கூட்டிட்டு போவாங்க.
ம். ம். ம்.
கூட்டிட்டு போய் அதுவே கதாநாயகியாக மாறி போச்சு.
ம்.
ஹோட்டல் கடை நாயர் நீங்க பெரிய சினிமா பிரபலமான குடும்பம் மாறிட்டார்.
ம்.
அதுக்கு முந்தைய என்ன வச்சிருந்தாரு? ஹோட்டல் கடை, தட்டுக்கடை, இட்லி கடை, ரோட்டு கடை, கையேந்தி பவன் தான்.
ஹோட்டல். ம். ம்.
ஆன பிறகு அஜித் ஒத்த கால நிற்கிறார், நான் ஷாலினி தான் கல்யாணம் பண்ணுவேன்னு.
ம்.
அப்போ பாபு சொல்றாரு, ஏப்பா இவரை வச்சு நான் என் மகளை வந்து நீ திடீர்னு கல்யாணம் பண்ணுறங்கிற, நான் வந்து குறைந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்டில் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ம். ம். ம்.
சரி ஒரு கோடி வச்சுக்க, நான் கட்டியா கட்டி கொடுத்தேன், நீ சினிமா நடிக்கக்கூடாது.
ம். ம்.
இந்த ஒப்பந்தப்படிதான் ஷாலினியை அஜித்துக்கு பாபு கட்டி கொடுத்தார்.
ம். ம்.
அதுக்கு முந்தி சாலிகிராமத்தில் ஹோட்டல் வச்சிருந்தார்.
ஹோட்டல்.
அங்கே போய் நம்ம சினிமாக்காரன் கூட கடன் சொல்லி சாப்பிடுவான்.
ம்.
இதே தான் இப்போ லதா ரஜினிகாந்த்.
ம்.
லதா ரஜினிகாந்தை பொறுத்தவரை மோடி கூப்பிட்டு ஒரு பத்தாயிரம் கோடியை கொடுத்தான்.
ம். ம்.
ஏப்பா இவரை கூட்டி டெல்லியிலேயே வச்சுக்க.
ஆ.
ஏன்னா இந்த அம்மா தான் ரெட் ஜெயின்ட்ல பேசும், லைக்காவுல பேசும், கலைப்புலி தாண்டு பேசும்.
ம். ம். ம்.
அவர் பேச மாட்டார். போனா போகணும், வரணும்னா வரணும், இதுதான்.
இந்த ம்.
அதனால அவருக்கு எந்த பதவி கொடுத்தாலும் அதுல எவ்வளவு பணம் கிடைக்கும், இதுதான் லதா ரஜினிகாந்த், பிரேமலதா ரஜினிகாந்த், சசிகலா நடராஜன் மூன்று பேரும் தமிழ்நாட்டினுடைய பல ஏடிஎம் மிஷின்களை கையில் வைத்திருக்கிறார்கள்.
ம். அதுதான் பார்ப்பாங்க. ம். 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 ம்.
அதனால கவர்னர் கொடுத்தாலும் போக மாட்டாரு, நீங்க பிரதமரே கொடுத்தாலும் போக மாட்டார்.
ம். போக மாட்டாரு. ஆனா வந்து இவரால என்ன ஆதாயம் இருக்கோ அதை மட்டும் தான் அந்த குடும்பம் பார்க்கும்.
அதுதான் நீங்க ஒரு காலகட்டத்துல என் ஆளை விட்டுருங்க, நான் இமயமலை அடிவாரத்துக்கே போறேங்கிறாரு.
ம். ம். ம்.
லதாவை டைவர்ஸ் பண்ணிட்டு என்னுடைய சொத்தை பூரா நீயே வச்சுக்க, நான் நிம்மதியை தேடிட்டு போறேன்.
ம். ம். ம்.
இதுதான் ரஜினியினுடைய நிலைமை.
ம். ம்.
ஆனா ரஜினி அந்த அம்மா இழக்க விரும்பவில்லை.
ம். ம். ம்.
ஏன்னா இது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இல்லை, இப்போ அமெரிக்கன் டாலராக கொட்டுகிற ATM machine.
ம். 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 A T M machine.
அமெரிக்காவில் இருக்கிற ஏடிஎம் மிஷின்ல எது எதுல எது கொட்டும்?
டாலர்.
டாலராக கொட்டும். பிரிட்டன் இருக்கிற மிஷின் எதா கொட்டும்?
Pound.
பவுன்ஸாக கொட்டும். ஐரோப்பாவுல யூரோவாக கொட்டும்.
Euro. ம்.
இந்த அம்மாவுக்கு இந்திய நோட்டெல்லாம் பிடிக்காது.
ம்.
ஏன்னா மொத்தமா அதுதான் நூறு, ஒரு நூறு டாலர் என்பது நம்ம ஊர் காசுக்கு எட்டாயிரம் ரூபாய்.
ம். ம். ம்.
நம்ம அதிகபட்சம் பெரிய நோட்டு நம்ம ஊர்ல ஐநூறு ரூபா நோட்டு தான்.
ம்.
அந்த அம்மா எட்டாயிரம் ரூபா நோட்டை கொட்டுகிற ஏடிஎம் மிஷினா தான் அந்த அம்மா வச்சிருக்கும்.
ம். ம்.
அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஐந்தாண்டு காலம் வந்து பாஜக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரஜினிகாந்த் வைத்து இவரை நாயுடை கட்டுப்படுத்துவார்னு நம்புறீங்க?
நூ- நூறு நூறு சதவீதம் அதான் உறுதி.
நிச்சயமா நம்ம பார்ப்போம். உங்களுடைய நீங்க ஒவ்வொரு இதுவும் வந்து கரெக்டான ஒரு அனலைஸ்ல தான் சொல்றீங்க. சென்ற முறை நீங்க கடந்த ஆறு மாதங்களாக வந்து நாற்பதுக்கு நாற்பது வந்து திமுக தான் வரும்னு சொன்னீங்க. நிச்சயமா அதே போல வந்தது. இந்த ஐந்தாண்டு காலம் வந்து பாஜக தன்னுடைய ஆட்சியை தொடர்ந்து நடத்தும்னு சொல்லிட்டு நீங்களும் அதை தான் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கருத்து உண்மையாக வந்து மெய்ப்பட வாழ்த்துக்கள்.